சில ஜோதிட கருத்துக்களை வழங்குமாறு உங்கள் உங்கள் சார்பாக வருக வருக வரவேற்று அவரை வரவேற்கிறேன் பேச.
அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவு, ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்தை இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உன், ஒப்புர ஒழுகு, ஓதுவது ஒளியேல், அவ்வை சொன்ன மொழியே அதுவே எனக்கு வழியே. அனைவருக்கும் வணக்கம். எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. இன்னைக்கு பெரும்பாலும் ஆங்காங்கே குழாய் குழந்தைகள் மையம் அப்படின்னு இருக்குது. அதாவது டியூப் பேபி சென்டர். இது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்ல இல்லவே இல்லை. ஆனா எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்ல பகுத்தறிவு தந்தை ஈவேரா பெரியார் இந்த சோதனை குழாய் குழந்தையை உருவாக்கியுள்ளார். சரி, இந்த குழந்தை இன்மையை போக்குவதற்கு எளிமையான வழி, மூணு வேளை சாப்பிட்றோம் இல்லைங்களா? அதுவும் மணமக்கள் மூணு வேளை சாப்பிட்ட உடனே வெற்றிலை பாக்கு ஓடக்கல் சுண்ணாம்பு, கிழிஞ்சி சுண்ணாம்பு சேர்த்தப்படாது. இந்த ஓடக்கல் சுண்ணாம்பை சேர்த்து மூணு வேளையும் வெற்றிலை பாக்கு போட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்பா அம்மா ஆகக்கூடிய தகுதி ஏற்பட்டுவிடும். இந்த குழந்தையின்மை என்ற பிரச்சனைக்கு இது ஒரு கணிசமான தீர்வு. ஏற்கனவே குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க இல்லைங்களா, பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா, அவங்க கூட இந்த வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பை மூணு வேளை ஒரு நாளைக்கு போட்டு வந்தாங்கன்னா நாளடைவில் அவங்களும் அப்பா அம்மா ஆவதற்குண்டான வாய்ப்பு உண்டாகும். சரி, நான் இன்னொரு தலைப்பில் தெரிவிக்கிறேங்க கருத்து. அந்த தலைப்பு தசை இருப்பை தெரிவிக்கும் திடமான தடம். சந்திரன் பிறந்த நேரத்தில் செல்கிற விகலையை வைத்து திசை இருப்பை தீர்மானிப்பது. இப்போ மணி என்ன ஐயா சொல்லுங்க? மணி அஞ்சரைங்களா? சரி, அஞ்சே காலுக்கு மோகனூர்ல ஒரு குழந்தை பிறந்தாச்சு.
இது பாரத நிலைமணி அஞ்சே கால். ஆனா இந்த மோகனூருக்கு சுதேச மணி அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்ப அந்த சுதேச மணியை நாம வந்து காங்கிறது எப்படி அப்படின்னா, இந்த பாரத தேசத்தின் ரேகாம்சம் எண்பத்தி ரெண்டு பாகை முப்பது கலை. இந்த மோகனூருக்கு சேர்ந்த நாமக்கல்லின் ரேகாம்சம் எழுபத்தி ஆறு பத்துன்னு சொன்ன மாதிரி இருந்ததுங்க ஐயா. அந்த மாதிரி இருக்கும். சரிங்க, இப்போ வந்து ஒரு குழந்தை பிறந்தாச்சு. இப்போ நாலே கால் அப்படிங்கிற அளவில் பிறந்திருக்குது. நாலே கால் தானுங்க ஐயா, அஞ்சே கால், அஞ்சே கால். சரி, இந்த நாமக்கல் ரேகாம்சம் எவ்வளவுங்க ஐயா சொன்னீங்க? அந்த ஐயா தான் சொன்னார். இருங்க, அவங்க அவர்கிட்ட ஆதாரம் இருக்குது. சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு விவரத்தை தெளிவாக தெரிவிக்க வேண்டியது பொதுமக்களுக்கு ஜோதிடருடைய கடமை. பாரத அச்சாம்சம் எண்பத்தி ரெண்டு பாகை முப்பது கலை. நாமக்கல் ரேகாம்சம் ஐயா சொல்லுவார். இப்போ எழுபது சிலுவானம் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது. ஏழை போட்டாச்சு. இனி சிலுவானத்தை சொன்னால் நாலு மீதி வந்தது. அப்புறம் அதில் வந்து ஒரு இருபது மீதி வந்தது. சரியா போச்சுங்க ஐயா, நான் கண்டுபிடிச்சு போட்டேன். அதாவது எழுபத்தெட்டு பாகை பத்து கலை. இருபது எண்பத்தி ரெண்டுல எழுபத்தெட்டு போனால் நாலு. இப்போ இந்த நாலு பாகைக்கு நன்னாங்கு பதினாறு நிமிடம். இந்த இருபது கலைக்கு இருபது நாலு எண்பது நொடி. அப்போ ஒரு நிமிடம் இருபது நொடி. அப்போ ஆக மொத்தம் பதினேழு நிமிடம் இருபது நொடி. இத இந்த பாரத ரேகாம்சத்தை விட குறைஞ்சிருக்கிறதுனால இந்த பாரதத்தின் நிலையான மணி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாலை அஞ்சு முப்பதுக்கு தான் கிரக இருப்பு, அதாவது கிரீன் வீச்சில் அப்போ தான் மணி பன்னெண்டு ராத்திரி, அந்த நேரத்துக்கு தான் கிரக இருப்பை கொடுக்குறாங்க. அது இந்த பாரத தேசத்துக்கு அதிகாலை அஞ்சு முப்பது. எந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தாலும் இது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதிகாலை அஞ்சு முப்பதுக்கு அந்த கிரீன்விச் நேரத்தை மாற்றி பாரத தேசத்துக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த பாரத தேசத்தினுடைய அந்த அஞ்சு முப்பது அப்படிங்கிறதுல இருந்து இந்த நாமக்கலுக்கு உண்டான எழுபத்தி எட்டு பாகை பதினோரு கலை உடைய ரேகாம்சம் பாரத தேசத்தினுடைய ரேகாம்சத்தை விட குறைவாக இருப்பதால் இந்த அஞ்சு முப்பதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுல இருந்து இந்த பதினேழு நிமிஷம் இருபது நொடியை கழிக்கணுமுங்க. கழிச்சாதான் இந்த சுதேச நேரம், இந்த மோகனூருடைய சுதேச நேரம் வரும். அந்த சுதேச நேரத்துக்கு தான் அந்த கிரக இருப்பை நாம அமைக்கணும். அப்பதான் அது சரியாக வரும் அந்த ஜாதகத்துக்கு. அப்ப இது எப்படி செய்யறது? இப்போ உதாரணத்துக்கு நான் சந்திரனுடைய இருப்பை வச்சு திசை இருப்பை வச்சு இந்த ரெண்டுக்குமே நான் வந்து உங்களுக்கு உபமானத்தோட உறுதியான கருத்தை தெரிவிக்கிறேன். இப்போ வந்துங்க இன்னைக்கு தமிழ் பதினேழு மார்ச் ஒன்று சனிக்கிழமை. இப்போ முற்பகல் பதினொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், அதுக்கு பிற்பாடு உத்திரட்டாதி நட்சத்திரம். இப்போ குழந்தை வந்து இந்த சுதேச நேர பிரகாரம் எத்தனை மணிக்கு பிறந்திருக்குது அப்படிங்கிறத முதல்ல தீர்மானிக்கணும். அஞ்சே கால் மணி அப்படின்னு கொடுத்துட்டு சொல்லிட்டாங்க. அந்த அஞ்சே கால் மணியில இந்த பதினேழு நிமிஷம் இருபது நொடியை கழிக்கணும். அஞ்சு மணி பதினஞ்சு நிமிஷத்துல இந்த பதினேழு நிமிஷம் இருபது நொடியை கழிக்கணுமுங்க. நாற்பது, இங்கே பதினாலு தான் இருக்கும், பதினாலில் பதினேழு போகாது. இங்கிருந்து ஒரு மணியை தூக்கணும்னா எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலில் எழுபத்தி நாலு கழித்தல் பதினாலு சமம் அறுபது நிமிஷம். அப்போ எழுபத்தி ஏழுல பதினேழும் போனா அறுபது நிமிஷம். சரி, இப்போ இது வந்து அந்த அஞ்சே காலுக்கு உள்ள பதினேழு நிமிஷத்தை கழிக்கிற போது நாலு மணி சிலுவானம் அப்படிங்கிறது வரும். இதுதான் யதார்த்தமானது. இது எப்படி அப்படின்னு கேட்டா, அஞ்சு மணிக்கு இந்த பதினேழு நிமிஷம் இருபது நொடி இருபது நொடியை விட்டுறலாம், பதினேழு நிமிஷத்தை விட்டு வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு மணி அப்படிங்கிறதுல பதினேழு நிமிஷம் போச்சுன்னா நாலு மணி பதினேழு முப்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நிமிஷம். நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம். இந்த நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கூட இங்கே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குங்களே அஞ்சே காலுக்கு, அதை கூட்டணும். அப்போ நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம், இங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஆக நாலு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு இங்கே குழந்தை பிறந்திருக்குது. அந்த சுதேச கால மணி இதுதானுங்க. இதுதான் லோக்கல் மீன் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்எம்டி அப்படின்னா அதனுடைய சுருக்கம். சரி, இதுக்கு தான் நாம கிரக இருப்பை தேர்வு செய்யணும். சரி, இன்னைக்கு அதிகாலையில சந்திரன் என்ன பாகை கலையில இருக்கார்? தை மாசி. இன்னைக்கு மாசி பதினேழாம் தேதி, மாசி பதினேழு. மாசி பதினேழுல சந்திரன் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பாகை நாற்பத்தி மூணு கலை. இன்னைக்கு அதிகாலை அஞ்சு முப்பதுக்கு. ஆனா நாளைக்கு அதிகாலை அஞ்சு முப்பதுக்கு அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறது வேணும். அப்போ நாளைக்கு காலையில அஞ்சு முப்பதுக்கு முன்னூத்தி நாற்பத்தி நாலு பாகை முப்பத்தோரு கலையில இருக்கிறாருங்க. முன்னூத்தி நாற்பத்தி நாலு சந்திரன் முப்பத்தி ஒன்று.
இன்னைக்கு அதிகாலையில் முன்னூத்தி இருபத்தொன்பது பாகை நாற்பத்தி மூணு கலை. முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பாகை நாற்பத்தி மூணு கலை. இனி பஞ்சாங்கம் வேண்டியது இல்லை. உத்தரட்டாதி நட்சத்திரம். உத்தரட்டாதி. சரி, இப்போ இன்னைக்கு அதிகாலை அஞ்சு முப்பதுலேருந்து நாளைக்கு அதிகாலை அஞ்சு முப்பது வரைக்கும் சந்திரன் செல்கின்ற விகலை முப்பத்தி ஒன்றில் நாற்பத்தி மூணு போகாது. அப்போ இதுலேருந்து ஒன்று தூக்கணும்னா தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ஒன்று கழித்தல் நாற்பத்தி மூணு சமம் நாற்பத்தி எட்டு. அடுத்து இங்கே முந்நூற்றி நாற்பத்தி மூணு தானே இருக்கும், ஒன்றை தூக்கிட்டோம் இல்லையா? முந்நூற்றி நாற்பத்தி மூணு கழித்தல் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது சமம் பதினாலு பாகை. அப்போ இன்னைக்கு அதிகாலை அஞ்சரை மணி பாரத தேச நிலைமணி பிரகாரம், நாளைக்கு அதிகாலை அஞ்சு முப்பது பாரத தேச நிலைமணி படி சந்திரன் இந்த இருபத்தி நாலு மணியில செல்லக்கூடிய தூரம் ஆகப்பட்டது பதினாலு பாகை நாற்பத்தி எட்டு கலை. இதைய விகலையா மாத்தணுங்க. நாற்பத்தெட்டு பெருக்கல் அறுபது சம். ஐயா ஒரு ரெண்டு நிமிஷங்க ஐயா, முக்கியமான சமாச்சாரங்க ஐயா. ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க ஐயா, ரொம்ப அதிசயம். இது வரைக்கும் இந்த மாதிரி கணிதங்களை சொல்லவே இல்லைங்க ஐயா. நாற்பத்தி எட்டு பெருக்கல் அறுபது சமம், இதுல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது கலை வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது கலை. இந்த பதினாலு பாகை இருக்குது பார்த்தீங்களா, இதைய முதல்ல கலையாக்கணும். அப்போ பதினாலு பதினாலு பெருக்கல் அறுபது சமம் எட்நூத்தி நாற்பது கலை. எட்நூத்தி நாற்பது கலை. இதை விகலையா மாற்றணும். அறுபது சமம் எட்நூத்தி நாற்பது பெருக்கல் அறுபது சமம் ஐம்பதாயிரத்தி நானூறு கலை. ஐம்பதாயிரத்தி நானூறு கலை. ஆக மொத்தம் ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பது கலை. ஐம்பத்தி மூணாயிரத்தி நாலு மட்டும் பன்னெண்டு, இருநூத்தி எண்பது வந்தாச்சு. இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பது விகலை ஒரு நாள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் சந்திரன் கடக்கக்கூடிய தூரம். இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான விகலை நாற்பத்தி எட்டாயிரம். கணக்கு போட்டு பார்த்துக்கலாம் நீங்க. இந்த நாற்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு இந்த அஞ்சே கால் வரைக்கும் இந்த சந்திரன் வந்து எத்தனாயிரம் விகலைய கடந்திருக்கிறாரு. அப்போ இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பது இருக்குது பாத்தீங்களா, இதைய வந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிஷத்துல வகுக்கணுங்க. வகுத்தல் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடம். ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எண்பது வகுத்தல் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது சமம் முப்பத்தி ஏழு கலை ஒரு நிமிஷத்துக்கு. இப்ப வந்து குழந்தை வந்து இந்த சூழ்நிலைக்கு நாலு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துக்கு புரிஞ்சிருக்குது. காலையில் அஞ்சு முப்பதுல இருந்து அப்படிங்கிறத கணக்கு எடுக்கலாம். அப்போ அஞ்சு முப்பதுல இருந்து நாலு ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற வரைக்கும் இந்த கணக்குமே இன்னும் உள்ளுக்குள்ள போகணும். அந்த அஞ்சு முப்பதுங்கிறதையே வந்து இந்த பதினேழு நிமிஷத்தை நான் குறைக்கிறோம் இல்லைங்களா, அதை குறைச்சிதான் அந்த அஞ்சு முப்பதுல இருந்து பதினேழு நிமிஷத்தை குறைச்சோம்னா அஞ்சு பதிமூணு தான். அந்த அஞ்சு பதிமூணுல இருந்து இந்த நாலு ஐம்பத்தெட்டு வரைக்கும் எவ்வளவு நிமிஷம் ஆகியிருக்குது? அஞ்சு பதிமூணு. இப்ப சாயங்காலம் நாலு ஐம்பத்தி எட்டு. பதினே மூணுல ஐம்பத்தெட்டு போகாது. ஒரு மணி தூக்கினா எழுபத்தி மூணு, எழுபத்தி மூணுல ஐம்பத்தெட்டு போச்சுன்னா எழுபத்தி மூணு கழித்தல் ஐம்பத்தி எட்டு சமம் பதினஞ்சு. அடுத்து நாலு நாலு. அப்போ இங்க இருபத்தி மூணு மணி. அப்போ இந்த இருபத்தி மூணு மணியில ஒரு பன்னெண்டு மணியை தள்ளிட்டான் பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷம்ங்க. இந்த பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்தை இந்த பதினோரு மணியை நிமிஷம் ஆக்கிறோம் முதல்ல.
பதினொன்று பெருக்கல் அறுபது சமம். ஐயா ஒரே நிமிஷம் வந்தாச்சு விடைக்கு. பதினொன்றுக்கு அறுநூத்தி அறுபது நிமிஷம். இந்த அறுநூத்தி அறுபது நிமிஷத்துக்கு கூட இந்த பதினஞ்சு நிமிஷத்தை கூட்டணும்னா அறுநூத்தி எழுபத்தஞ்சு நிமிஷம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு முப்பத்தி ஏழு விகலையை சந்திரன் கடக்கிறார். அப்புறம் பெருக்கல் முப்பத்தி ஏழு, அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் முப்பத்தி ஏழு சமம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இதை நாம கலையா பண்றதுக்கு அறுபதுல வகுக்கணும். அறுபது சமம் வகுத்தல் அறுபது சமம் நானூத்தி பதினாறு கலை பதினஞ்சு விகலை. இந்த நானூத்தி பதினாறு கலைய அறுபதால வகுத்தோம்னா அது பாகையா வந்துருங்க. வகுத்தல் அறுபது சமம் ஆறு பாகை உறுதியா வந்துருச்சு. ஆறு பாகை. அப்புறம் இந்த ஆறு பாகைக்கு ஆறு ஆறு முப்பத்தாறு முன்னூத்தி அறுபது களை போச்சுன்னா இந்த நானூத்தி நாற்பத்தி ஆறு கலையில நானூத்தி நாற்பத்தி ஆறு கழித்தல் முன்னூத்தி அறுபது சமம் நானூத்தி நாற்பத்தி ஆறு. அப்போ இங்கே வந்து மாறி வருது. இது நானூற்றி நாற்பத்தாறா இல்லை நூ நானூற்றி பதினாறா? அதை இன்னொருக்க பண்ணிடலாமுங்க. இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வகுத்தல் அறுபது சமம் நானூற்றி பதினாறு தான். சரி, நானூற்றி பதினாறுங்கிறது உறுதி. இப்போ நானூற்றி பதினாறை அறுபதால் வகுக்கிறோம். வகுத்தல் அறுபது சமம். அப்போ ஆறு பாகை உறுதி, சில்வானம் இருக்குது. அப்போ ஏழாறு நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஏழு பாகைக்கு நாலு களை பத்துல ஆறு பாகை ஐம்பத்தாறு விகலை. சந்திரன் அதிகாலை இன்னைக்கு அதிகாலை அஞ்சு பதிமூணுல இருந்து இந்த மோகனூர்ல அஞ்சு மணிக்கு ரெண்டு நிமிஷம் குறைவா இருக்கிற போது ஒரு குழந்தை பிறந்துருக்குது நாலு ஐம்பத்தி எட்டுக்கு. அப்போ பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷம். அதுக்கு தான் இப்போ நாம வந்து பாகை கலையை கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஆறு பாகை ஐம்பத்தாறு கலைன்னு வந்துருச்சு. இப்ப சந்திர ஒரு நாள்ல கலக்கக்கூடிய சமாச்சாரம் சொன்னோம் பார்த்தீங்களா? அதாவது பதினாலு பாகை நாற்பத்தி எட்டு கலை, பதினாலு நாற்பத்தி எட்டு நூற்றி எட்டு ஐம்பத்தி ஆறு சமம் ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பதிமூணுல ஆறு போச்சுன்னா ஏழு. அப்போ இந்த முன்னூத்தி நாற்பத்தி நாலு பாகை முப்பத்தோரு கலை இருக்குது பார்த்தீங்களா நாளைக்கு அதிகாலை வரைக்கும். அதுல இதை கழிக்கணும். கழிச்சோம்னா இந்த குழந்தை பிறந்த போது சந்திரன் போயிட்டு இருக்கிற பாகை கலை தெரிய வந்துடும். அப்போ முன்னூத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்று, இதுல வந்து ஆறு பாகை ஐம்பத்தி ஆறு கலையை கழிச்சோம்னா தொண்ணூத்தி ஒண்ணுல ஐம்பத்தாறு போச்சுன்னா தொண்ணூத்தி ஒன்று கழித்தல் ஐம்பத்தி ஆறு சமம் முப்பத்தி அஞ்சு. முன்னூத்தி நாற்பத்தி மூணு தான் இங்கே இருக்கும். முன்னூத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு கழித்தல் ஆறு சமம் முன்னூத்தி முப்பத்தி ஏழு. இந்த முன்னூத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தஞ்சு கலையில தான் இந்த குழந்தை பிறக்கிற போது சந்திரன் இருக்கிறாரு. இதையே வச்சு நாம திசை இருப்பை தீர்மானிச்சிடலாம். இவங்க நேரம் கருதி என்னுடைய பேச்சை நிறைவு செய்யணுங்க. அடுத்த முறை இன்னும் இந்த கணிதத்தை தெளிவா செஞ்சு இதுவரைக்கும் திசை இருப்பை தெரிஞ்சிட்டு இருந்ததே நட்சத்திர பரம நாளிகை, உதயாதி நாளிகை இதெல்லாம் பயன்படுத்தி தான் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்ப நான் குழந்தை பிறந்த நேரத்தில் சந்திரன் செல்லக்கூடிய விகலையை வச்சு திசை இருப்ப இதை பார்த்தீங்களா, இந்த அட்டவணையை வச்சு இந்த கணிதத்தை வச்சு இந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான சனி திசை இத்தனை வருஷம், இத்தனை மாசம், இத்தனை நாள், இத்தனை மணி, இத்தனை நிமிஷம், இத்தனை நொடி இருப்பு இருக்குதுன்னு என்னால் தெரிவிக்க இயலும் என்று தெரிவித்துக் கொண்டே அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகட்கே. நன்றிங்க.
ஐயா சிறப்பான முறையில் சந்திரன் இன்றைக்கு பாகைகளில் எங்கே நிற்கிறார் என்று மிக தெளிவாக கூறியுள்ளார். அவர் அகற்றிய ஜோதிட வித்யாலயர் சார்பாக பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம்.